வணக்கம் வள்ளுவரே. ஒருவன் படிப்பதுனா எப்படி படிக்கணும்? இப்போல்லாம் சும்மா நுனிப்புல் மேய்ஞ்சிட்டு தாங்கள் நிறைய படிச்சிருக்கிறதா சில பேர் பந்தா பண்ணிக்கிறாங்களே, அதனால கேட்குறேன். நல்ல கேள்வி கேட்டா எப்பனே. ஒருவன் எந்த ஒரு துறையில் படித்தாலும் எந்த ஒரு விஷயத்தை படித்தாலும் ஆழ்ந்து படிக்கணும். தான் படித்த விஷயத்தில் நுழைஞ்சு நுழைஞ்சு எப்படி கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு தெளிவாக படிக்கணும். அப்படி இல்லாமல் நுனிப்புல் மேய்ஞ்சிட்டு நானும் படிச்சிருக்கேன்னு சொல்லிக்கிட்டு திரிஞ்சா அவன் மண்ணால் செய்த பொம்மை போல பார்க்க வேணா அழகாக இருக்கலாம். பொம்மைக்கு எப்படி உயிர் இல்லையோ அதுபோல அறிவு கலையால் பிறரை கவரும் உயிர் ஓட்டமுள்ள அழகு அவனிடம் இருக்காது. இதைத்தான் நுண்மான் நுழைபுலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைபாவை அற்றுன கல்லாமை அதிகாரத்தில் நானூற்றி ஏழாவது குறளாக எழுதி வச்சேன். நுனிப்புல் மேய்கிற மாதிரி படிக்கிறவங்களுக்கு உரைக்கிற மாதிரி நல்லா சொன்னீங்க வள்ளுவரே. நுண்மான் நுழைபுலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைபாவை அற்று. வளைச்சு வளைச்சு கேள்வி கேட்டாலும் விடை சொல்லும் அளவுக்கு எந்த ஒரு துறையானாலும் எந்த ஒரு விஷயமானாலும் ஆழ்ந்து படிக்கணும். அப்படி ஆழ்ந்து படிக்காட்டி அவன் படித்த படிப்பும் அழகும் மண்ணால் செய்த பொம்மை மாதிரி பார்க்க வேணால் நல்லா இருக்குமே ஒழிய உயிரோட்டம் உள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்காதுன்னு ஓங்கி ஒரே போடா போட்டுட்டீங்க. அதனால் எந்த ஒரு துறையை குறித்து படித்தாலும் நுணுகி நுணுகி ஆராய்ந்து படித்து படித்த படிப்பில் முற்றிலும் தெளிவாக இருக்கணும்னு புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரதமணி திருநாடு சேனலை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.